கோயம்பேடு மார்க்கெட்டில் காய்கறி வாங்க வந்த நபரின் இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. வேளச்சேரியை சேர்ந்தவர் ராம்சிங். இவர் காய்கறி வியாபாரம் செய்து வரும் நிலையில் இன்று காய்கறி வாங்க இருசக்கர வாகனத்தில் கோயம்பேடு மார்க்கெட் வந்திருக்கிறார். இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு காய்கறி வாங்க சென்றபோது திடீரென அவரது இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீயணைப்பு வீரர்கள் வருவதற்குள் அந்த பகுதியை சேர்ந்தவர்களை போராடி தீயை அணைத்தனர். காய்கறி வாங்க வந்த நபரின் இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.